உன்னை பொண்ணு மாதிரி வச்சு காப்பாத்துறேன்.
ஐயோ வேணாம் வேணாம், ஐயோ வேணாம் வேணாம்.
நம்ப, நான் தான் உள்ள பாரு.
ஐயோ இல்லை, ஐயோ ஏய் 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 சும்மா இருப்பா.
வேணும், நீ தான் வேணும், நீ தான் வேணும், நீ தான் வேணும், நீ தான் வேணும்.
ஏய் நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
My name is Ajith. நீ இல்லாம வாழ முடியாது. நீ எனக்கு வேணும்.
நீ என்ன சொன்னாலும் ஆஹா இல்லடா, முடியவே முடியாது, நீ இருக்கவே மாட்ட.
உன் லவர் நான் தான்.
ஓ அவ்வளவுதான்.
ஆளு நல்ல கலரா புகரா இருக்கா.
என்ன வேணும் உங்களுக்கு? யாரு?
நினைச்சது மாதிரி இல்லையே.
என்ன வேணும் உங்களுக்கு? யார் நீங்க? Who is this? யார் நீங்க?
இங்க எதுக்கு நிக்கிறீங்க?
இல்லை, நான் என் பாய் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணுறேன். நீங்கள் யாரு?
நானும் பாய் தாங்க.
இல்லை ஓகே புரியுது. நான் என் பாய் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணுறேன். நீங்கள் யாரு? எனக்கு புரியலையே.
ஹலோ, நானும் பாய் தான். நீ ஒரு பொண்ணு, நான் ஒரு பையன்.
ஓகே, நான் வெயிட் பண்ணுறது என்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு. நீங்கள் யாரு?
பேர் என்ன?
இல்லை நீங்கள் யாருன்னு சொல்லுங்க.
இல்லை, உங்க பாய் ஃப்ரெண்ட் பேர் என்னன்னு கேட்டேன்.
இல்லை நீங்கள் யாருன்னு சொல்லுங்க. அது ஏன் உங்களுக்கு? நீங்கள் யாருன்னு சொன்னால் தானே தெரியும். நான் என் பாய் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னாங்க, நான் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆக்சுவலி ஹலோ ஹலோ ஹலோ, பேசுறது கேளுங்க.
நீங்கள் ஐயோ நீங்கள் யாருன்னு சொல்லுங்க, நான் அவங்களுக்கோசரம் நான் வெயிட் பண்ணுறேன்.
ஹலோ, நான் லோலோன்னு கத்திட்டு இருக்கேன்.
நீங்கள் யாருன்னு சொன்னால் தானே எனக்கு தெரியும்.
ஆக்சுவலி நீங்கள் வெயிட் பண்ணுறதே எனக்காக தான்.
புரியல.
ஆக்சுவலி நீங்கள் வெயிட் பண்ணுறதே எனக்காக தான்.
உங்களுக்காகவா?
ஆமாம்,
சோ காட், புரிய என்ன சொல்ற நீனு?
6 மாதம் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன் நான் தான்.
நீங்களா?
My name is Ajith.
So sir என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ வர சொல்லி தான் நாங்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
நானா?
ஆமாம், அந்த பாய் ஃப்ரெண்ட் நான் தான்.
நான் வர சொன்னது என் பாய் ஃப்ரெண்ட். இன்னைக்கு தான் நாங்கள் 6 மந்த்து கழிச்சு நாங்கள் மீட் பண்றோம்.
அந்த பாய் ஃப்ரெண்ட் நான் தான்.
ஸோ ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோல ஹீரோ இல்லையே, அந்த ஃபோட்டோல ஹீரோ மாதிரி இருந்துச்சு.
நான் எவ்வளோ ஆசையோட வந்திருக்கேன். பார்த்த உடனே கட்டி பிடிப்பேன்னு நினச்சேன். இப்படி அது சின்ன வயசுல எடுத்ததுமா.
சின்ன வயசுல எடுத்ததா? ஸோ வேஸ்ட் ஆஃப் டைம்.
அப்போ நானும் எம்ஜிஆர் மாதிரி கலராக தான் இருந்தேன்.
ஆ
எல்லாம் வெளியில வெயிலில் வேலைக்கு போய் கருப்பாயிட்டேன். என்ன பண்றது?
ஐயோ இல்லை இல்லை, நீங்கள் ஏதோ பொய் சொல்கிறீங்க.
உன்னை பார்த்தது
நீங்கள் ஏதோ உங்களுக்கு ஏதோ பணம் என்ன வேணுமா? ட்ரிங்க்ஸில் இருக்கீங்களா?
என்னம்மா இப்படி பேசிட்டேன்?
ஏன் இப்படி சொல்கிறீங்க? நான் ஏன் பாய் ஃப்ரெண்டுக்கு வெயிட் பண்ணுறேன், நீங்கள் இல்லை இல்லை, நான் என் பாய் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னாங்க, இந்த சைட்லேருந்து தான் வரேன்னாங்க.
உன் பாய் ஃப்ரெண்டே நாதாம்மா. ஐயோ, நான் நம்புங்க.
நான் ரொம்ப நேரமாக நிற்கிறேன்.
ஹலோ, சொல்றதை கேளுங்க.
ஐயோ இருங்க இருங்க, நான் ரொம்ப நேரமாக இங்கே தான் நிற்கிறேன்.
சொல்றதை கேளுமா.
அட இருங்க ஒரு நிமிஷம். நீங்கள் என்ன பேசுறீங்க? உங்களுக்கு ஏதோ அமௌண்ட் எதுவும் வேணுமா? ட்ரிங்க்ஸில் இருக்கீங்களா?
ஐயோ, அமௌண்ட்டுக்கு வந்திருக்கேன். உன்னை லைஃப் ஃபுல்லாக வச்சு காப்பாற்றணும்னு நினைக்கிறேன்.
இல்லை நான் வரேன்னு சொன்னாங்க, எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அதுக்கு தான்.
ஃபோன் பண்ணதே நான் தான்ப்பா.
இல்லை இல்லை, நீ யார் முதல்லன்னு சொல்லு. எதுவும் ப்ராப்ளமா உனக்கு?
எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
எதுவும் ப்ராப்ளமா?
உன்னை வாழ்க்கை ஃபுல்லாக நல்லா வச்சு காப்பாற்றுவேன்.
புரியல.
உன்னை வாழ்க்கை ஃபுல்லாக நல்லா வச்சு காப்பாற்றுவேன். ஃபோன் பண்ணது நான் தான்.
டைம் ஆஃப் வேஸ்ட். ஓகேவா?
என் சின்ன வயசு ஃபோட்டோ அனுப்புறது தப்பு தான்.
தப்பா? நீ பண்ற விஷயமே தப்பு. ஒரு பொண்ணுக்கு போய் ஒரு ஃபோட்டோ அனுப்புறிய, ஒரிஜினல் ஃபோட்டோ அனுப்புறதெல்லாம் எனக்கு தெரியாதா?
இப்போ என்னதான் சொல்ல வரேன்? ஒரிஜினல் ஃபோட்டோ தான், பழைய ஃபோட்டோ அது.
நீங்க வேற யாரும் நினைச்சிட்டு பேசுறீங்க. தயவு செய்து போங்க.
நீ தான் வேற யாரோ நினைச்சு என்ன பேசுற?
இல்லை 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 இல்லை, நான் என் பாய் ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு, நான் உங்களுக்கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். 5 மினிட்ஸ்ல வந்துருவாங்க.
அட பாவத்தை, நான் என்ன பண்ணா நம்புவ?
ம் இல்லை இல்லை, எதுவும் அமௌண்ட் எதுவும் வேணுமா உனக்கு? ட்ரிங்க்ஸ்?
நம்புப்பா.
ஐயோ நீங்க இருங்க.
ஏமா நம்புமா.
ஐயோ ஐயோ இல்லை, ஐயோ நீங்க சும்மா இருங்க.
நான் தான் உள்ள பாரு.
ஏ உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா கொஞ்சம்?
சொன்னா கேளுமா. நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
அது என்ன நீ இப்படி பேசுற?
நான் தான் உள்ள பாரு.
ஐயோ நீ ஒரு நிமிஷம் சும்மா இரு.
இங்க வாங்கம்மா. இந்த
யார் லவ்? நான் என் லவ் கீழே வெயிட் பண்றேன், நான் அவனுக்கோசம் போறேன்.
ஐயோ, அந்த லவர் நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணதான்.
ஐயோ ஐயோ என்ன லூஸ் மாதிரி பேசுற?
நீ வா வந்தல.
ஏ உன் மூஞ்ச பத்தியா நீனு? என்ன உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா?
என் மூஞ்சிக்கு என்ன குறை?
என்ன என்ன உன் மூஞ்சிக்கு? உன் மூஞ்சியே குறைத்தான்.
எங்க அம்மா நான் பச்சை பிள்ளையா இருக்கும்போது அப்படியே கருப்பு விஜயகாந்தன் சொன்னாங்க.
பச்சை பிள்ளை இருக்கும்போது என்ன பண்ணாங்க? ஏ புரியல.
கருப்பு விஜயகாந்தன் சொன்னாங்க.
சொன்னாங்களா? அதான் அப்படிதான் இருக்கு, அழகு பேரழகு மாதிரி இருக்கு.
ஆமா, உன்னை கண்ணு மாதிரி வச்சு காப்பாத்துறேன், உன்னை பொண்ணு மாதிரி வச்சு காப்பாத்துறேன்.
எப்பப்பா நீ போசாமி, உனக்கு ஏதாச்சும் வேணும். வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ வேணாம் வேணாம். ஐயோ வேணாம் வேணாம். ஐயோ வேணாம் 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 வேணாம், எதுவுமே வேணாம். நான் என் பாய் ஃப்ரெண்டுக்கோசம் வெயிட் பண்றேன். நீ தயவு செய்து என்ன இரிட்டேட் பண்ணாத.
அந்த பாய் ஃப்ரெண்டே நான் தான்ப்பா.
ஐயோ இல்லை, என் லைஃப் டைம் தான் வேஸ்ட், லைஃப் டைம் ஆஃப் waste.
உனக்கு போன் நீ வேணா நீ 10 மணி நேரம் வெயிட் பண்ணு, ஒரு பையனும் வரமாட்டான்.
வேணாம் வேணாம், வருவான்.
அந்த பாய் ஃப்ரெண்டு நான் தான்.
ஐயோ என்னால முடியல, நீ தயவு செய்து போப்பா. மூஞ்ச போய் கண்ணாடியில பாரு.
போன் பண்ணவே நான் தான்ப்பா.
உனக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா சொல்லு?
இருக்கு இருக்கு இருக்கு
இந்த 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 தர கலர்ல இருக்கும் முடி, சவனேன்னு இரு போ.
இருக்கு இருக்கு.
ஏ என்ன வேணும் உனக்கு? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
நீ தான் வேணும், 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 நீ தான் வேணும்.
ஏ ஏ ஏ ஏ சும்மா இருப்ப. ஏ ஏ ஐயோ நீ என்ன? ஐயோ ஏ போடா. ஐயோ ஏ போயா. ஏ ஏ இரு.
வாமா, சொல்றது நான் சொல்றது கேளுமா.
ஏ இரு. ஏ இரு. ஏ போயா.
அம்மா, அம்மா,
நீ என்ன இங்க இப்படி பண்ற? ஐயோ போயா.
அம்மா, வாமா.
ஏ ஏ அப்புறம் நான் ஏ மூஞ்ச பாரு.
நீ இல்லாம வாழ முடியாது, நீ இல்லாம வாழ முடியாது.
ஏ நீ என்ன சொன்னாலும், நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீ எனக்கு வேணும்.
நீ என்ன சொன்னாலும் ஆஹா இல்லடா, இல்ல இல்ல, ஏ இல்ல இல்ல, ஆஹா இல்ல, நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, இல்ல.
உன் லவர் நான் தான். உனக்கு சந்தேகமா இருக்கா? உனக்கு நம்பிக்கை இல்லையா? உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நீ எது பண்ணாலும் நான் நம்ப மாட்டேன்.
உனக்கு
நீ எது பண்ணாலும் நம்ப மாட்டேன்.
ஐயோ கடவுளே, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா என்ன பண்ணும்?
ஐயோ முடியல கடவுளே, என்னால முடியல. இல்ல இல்ல இல்ல, எதுவுமே நான் நம்ப மாட்டேன்.
உனக்கு நான் உன் போன்ல பேசுனது நான் தான், உன் லவர் நான் தான்.
ஏ எதுவுமே நான் நம்ப மாட்டேன். இல்ல அப்படி நீ அந்த தயவு செஞ்சு இடத்த விட்டு ஓடி போயிடு. ஐயோ நீ அந்த தயவு செஞ்சு ஏத்துக்கவே மாட்டாது.
அந்த நம்பிக்கை வரணும்னா உனக்கு என்ன பண்ணணும் சொல்லு?
ஆஹா நீ என்ன பண்ணாலும் நான் நம்ப மாட்டேன். தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போ.
ஏதாவது வழி கொடு.
ஏ போ, நீ இந்த வழி இருக்கு பாரு, இந்த வழி இருக்கு.
பாப்போம், சரி பாப்போம்.
ஏ நீ போ, நீ போ, இந்த இருக்க வழி. ஏ நீ இந்த இருக்க வழி.
உன்னெல்லாம் போக மாட்டேன், உன்னையெல்லாம் போக மாட்டேன், உன்னையெல்லாம் போக மாட்டேன்.
ஏ ஏ முடியாது. உனக்கு எது ப்ராப்ளமா? என்ன வேணும் உனக்கு? நீ முடியாது. நீ எதை சொன்னாலும் நம்ப மாட்டேன்.
எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்ப என்ன சோதனை பண்ணு.
முடியாது.
என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை, என்ன சோதிச்சு பாரு.
என்ன சோதிக்கணும்? நீ என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன்.
6 மாசம் உனக்கு போன் பண்ணி பேசினது நானு, உனக்கு காசு போட்டது நானு, உன் செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணது நானு, எல்லாம் பண்ணிருக்கேன்.
ஏன் இல்ல இல்ல, நான் தெரியாம பேசிட்டேன். நீ யாரும் எனக்கு தெரியாது. எதுவுமே எனக்கு வேணாம். எல்லாத்தையும் நான் உனக்கு அனுப்பிச்சிடுறேன் திருப்பி. என் போனுன்னு எடுத்து எனக்கு தேவையில்லை. உன் நம்பரை, உன்னோட நம்பர் என் போன்ல இருந்து மெமரில இருந்து எரேஸ் பண்ணிட்டேன். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எரேஸ் பண்ணிட்டேன். முடிஞ்சிருச்சு.
அப்ப நான் 6 மாசமா கரெக்டா கடவுளா?
ஐயோ 6 மாசமா?
நான் கரெக்டா கடவுளா?
என்ன 6 மாசத்துல இருக்க மாட்டியே, போயிடுவியே. 6 மாசத்துல போயிடுவியே, போயிடுவியே.
6 மாசம் கழிச்சு போனான்னா, 6 மணி நேரத்துல போனான்னா, ஒரு வாட்டியாவது
போனதுக்கு அப்புறம் கேடா உனக்கு கல்யாணம் ஒரு கேடா. அவன் மூஞ்ச போய் கண்ணாடியில பாரு. சி கர்மம், என்ன நீ இப்படி இருக்க? எங்க இருந்து வரீங்க நீலா? 6 மாசம்.
6 மாசம் கஷ்டப்பட்டிருக்க.
ஏ 6 மாசத்துல நீ செத்துருவ. அதுக்கப்புறம் இங்க இருக்க இல்ல, வேணாம் வேணாம், முடியவே முடியாது, ஒத்துக்கவே மாட்டேன்.
6 மணி நேரமா 5 நிமிஷமாவது வாங்கணும்ல உன் கூட.
நீ லட்ச ரூபா கோடி ரூபாய் இறைச்சாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். அதுக்கு நீ என்ன பண்ணாலும் ஒத்துக்க மாட்டேன்.
அப்ப என்னதான் பண்ணணும் சொல்லு?
உன் மூஞ்ச பாரு, ஏன் மூஞ்ச பாரு,
ஐயோ, மூஞ்ச துணியை போட்டு மூடிக்க.
உன் வயசை பாரு, என் வயசை பாரு.
வயசை பார்க்காத.
இந்த கலர்ல இருக்குமா முடி, அத பாரு முதல்ல.
இது என்னது? இது என்னது?
என்னது?
இது என்னது?
கண்ணும் தெரியலையா? கண்ணும் தெரியலையா?
கவர்மெண்ட் கவர்மெண்ட் இருமா, நல்லா நல்லா கேட்டுங்க.
காது கேக்குமா? இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட வரையா? நீ யாரு முதல்ல? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இது என்னது?
இது என்னது? உனக்கு கண்ணு தெரியலையா?
கவர்மெண்ட் ரோடு தானே?
ஆமா.
கவர்மெண்ட் காம்பவுண்ட் தானே?
ஆமா.
பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா?
அடிச்சிருக்காங்களே, அடிச்சிருக்காங்களே, அடிச்சிருக்காங்களே.
கருப்பு அடிச்சிருக்காங்களா? வெள்ளை அடிச்சிருக்காங்களா? வெள்ளை மட்டும் அடிக்க வேண்டியதுதானே? ஏன் கருப்பு அடிச்சிருக்காங்க?
அடிச்சவங்களை போய் கேளு போ. வந்துட்டாங்க இருந்து இதை வச்சுக்கிட்டு.
கருப்பு வெள்ளையும் சேர்ந்தாதான் இந்த நாட்டுக்கே சிறப்பு.
என்னது?
கருப்பு வெள்ளையும் சேர்ந்தாதான் இந்த நாட்டுக்கே சிறப்பு.
சொல்லு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் பருப்பு எடுத்துருவாங்க போ.
பருப்பா?
சிறப்பான். ஆமா.
அதான் என் பொறுப்பு.
ஏய் ஐயோ, என்னால ஒத்துக்கவே முடியாது. நீ என்ன சொன்னாலும் இரு.
கருப்பு வெள்ளையும் இருக்கணும், பகலும் இரவு இருக்கணும், சந்திரனும் சூரியனும் இருக்கணும், நைட்டு பகலும் இருக்கணும்.
பகல் இரவு இருக்கும் தான், இருக்கும் இருக்கும். ஆனா நீ இருக்க மாட்ட. அது இருக்கும், நீ இருக்க மாட்ட.
ஒரு நாளாக உங்களுக்கு ஒரு நாளாக கடி, ஒரு நாளாக கடி, ஒரு நாளாக கடி.
நீ இருக்கவே மாட்ட. நீ இருக்கவே முடியாது. நீ இருக்கவே மாட்ட.
ஐயா, ஒரு நாளாக கடி, ஒரு நாளாக கடி, ஒரு நாளாக கடி, ஒரு நாள்.
நீ இருக்கவே மாட்ட. நீ இருக்கவே மாட்ட. முடியவே முடியாது, முடியவே முடியாது. நீ இருக்கவே மாட்ட. ஓ, அவ்வளவுதான். அப்பவே சொன்ன ஈஸ்வரா.